நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் Lunch Break செய்திகளுடன். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக முகமது சாலி நலீம் இன்றைய தினம் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். சபாநாயகர் அசோக ரன்வல முன்னிலையில் அவர் இவ்வாறு சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதியும் பணிப்புரை வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். திரைசேரியில் இருந்து தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் வழங்குமாறு ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக பிரதி அமைச்சர் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். police ஊடக பேச்சாளர் பிரதி police மாதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இதன்படி புதிய police ஊடக பேச்சாளராக சிரேஷ்ட police அத்தியட்சகர் கே பி மனதுங்க நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. police ஊடக பேச்சாளராக கடமையாற்றிய காலத்தில் ஊடகவியலாளர்கள் கேட்ட பல்வேறு சம்பவங்கள் தொடர்பில் தனக்கு தெரியாது என பதிலளித்த பிரதி police மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ கடுமையாக விமர்சிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஆறாம் திகதி நள்ளிரவுக்குள் பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், வேட்பாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளின் செயலாளர்கள், சுயேட்சை குழுக்களின் தலைவர்கள் தங்களது தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் நிறைவேற்றப்பட்ட தேர்தல் செலவினங்களை கண்காணிக்கும் சட்டத்தின் பிரகாரம் பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தமது செலவின அறிக்கையை மாவட்ட தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பட்டியல் வேட்பாளர்கள் தமது செலவு அறிக்கைகளை தேர்தல் செயலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வழங்கப்பட்டுள்ள கால அவகாசத்திலோ அல்லது அதற்கு முன்னதாகவோ உரிய அறிக்கைகளை ஒப்படைக்காமல் இருப்பது தேர்தல் ஒழுங்குமுறையின் சட்டத்தின் கீழ் குற்றமாகும் என்றும் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக மகளிர் பிரிவின் சிரேஷ்ட police அதிகாரி எஸ் டபிள்யூ ஐ இமோசா முதுமால நியமிக்கப்பட்டுள்ளதாக police தலைமையகம் தெரிவித்துள்ளது. பிரதி police மா அதிபர் உட்பட ஐம்பத்தி நான்கு சிரேஷ்ட police அதிகாரிகள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இன்று செவ்வாய்க்கிழமை இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளராக கடமையாற்றிய மகளிர் பிரிவின் சிரேஷ்ட police அதிகாரி எச் டபிள்யூ எஸ் முதுமால குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
எதிர்வரும் காலங்களில் தட்டுப்பாடின்றி நியாயமான விலையில் தொடர்ச்சியாக அரிசியை நுகர்வோருக்கு வழங்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களை அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையே நேற்று தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு தட்டுப்பாடு இன்றி அரிசியை வழங்கும் வகையில் நாட்டில் களஞ்சிய வசதிகளை அதிகரிப்பதற்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் இதன் போது கலந்துரையாடப்பட்டது. அத்தோடு பெறுமதி சேர்க்கும் உற்பத்திகளுக்கு நாட்டு அரிசியை பயன்படுத்துவதால் நுகர்வோருக்கு தேவையான இருப்புகளில் தட்டுப்பாடு நிலவுவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. உர மானியத்தை தேசிய உற்பத்திக்கான செயல்திறனுடன் பயன்படுத்தும் நோக்கில் கியூ ஆர் குறியீட்டு முறைமை அறிமுகப்படுத்துவது தொடர்பிலும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வரி மோசடி தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தனவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் இன்று முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சீனிக்கு விதிக்கப்பட்டிருந்த விசேட வரி ஐம்பது ரூபாவிலிருந்து இருபது ரூபாவாக குறைக்கப்பட்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ள வரி வருமான இழப்பு தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளதாக நிதி மற்றும் வர்த்தக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி பந்துல குணவர்த்தன அன்றைய காலப்பகுதியில் வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சராக கடமையாற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நாளை முதல் மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் கனமழை காரணமாக இருபத்தி ஏழாம் தேதி முதல் பரீட்சை நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. அதன்படி நாளை முதல் மீண்டும் பரீட்சை ஆரம்பிக்கப்படும் எனவும் நாளைய தினம் இடம்பெற உள்ள பாடங்களின்படி பரீட்சைகள் வழமை போன்று நடைபெறும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சை நடைபெறாத நாட்களில் நடத்தப்பட்ட பாடங்களை எதிர்வரும் நாட்களில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் இராணுவத்தினரை வரவழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் அசோக ரன்வல இன்று நாடாளுமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். மக்களின் பாதுகாப்பிற்காக நாற்பதாவது அதிகாரமாக இருந்த பொது பாதுகாப்பு சட்டத்தின் பனிரெண்டாவது பிரிவின்படி வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டிசம்பர் மாத சமையல் எரிவாயுவின் விலை திருத்தம் தொடர்பில் நாளை அறிவிக்கப்படும் என லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. உலக சந்தையில் தற்போது நிலவும் எரிவாயுவின் விலையுடன் ஒப்பிட்டு இந்த ஆண்டு எரிவாயுவின் விலை திருத்தம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது உலக சந்தையில் எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ளதாகவும் அதற்கேற்ப இந்த நாட்டில் எரிவாயு விலையில் அதிகரிப்பு ஏற்பட வேண்டும் எனவும், ஆனால் எரிவாயுவின் விலையை ஸ்திரமான நிலையில் பேணுவதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கான முன்மொழிவுகள் நிதியமைச்சகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த மாதம் எரிவாயு விலை திருத்தம் செய்யப்படவில்லை மற்றும் கடைசியாக கடந்த அக்டோபர் மாதம் எரிவாயு விலை திருத்தம் செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
கரையோர மற்றும் சிலாபம் ரயில் பாதைகளில் ரயில்களை இயக்குவதில் இடையூறு ஏற்பட்டுள்ளது. இன்று காலை ரத்மலானை புகையிரத நிலையத்திற்கு அருகில் அலத்கமவில் இருந்து வந்த புகையிரதத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதாக புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நீர்கொழும்பு புகையிரத நிலையத்தில் ஏற்பட்ட சமிஞ்சை கோளாறு காரணமாக சிலாபம் ரயில் பாதையில் பயணிக்கும் புகையிரதமும் தடைப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் கிணற்றில் தவறி விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக முல்லைத்தீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய இளைஞர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த இளைஞன் தனது தாயுடன் ஒன்றாக வசித்து வந்துள்ள நிலையில் சம்பவத்தன்று தாய் வீட்டிலிருந்து வெளியே சென்று மீண்டும் வீடு திரும்பிய போது இளைஞன் வீட்டிற்கு அருகில் உள்ள பதினைந்து அடி ஆழமுடைய கிணற்றில் வீழ்ந்து உயிரிழந்திருப்பதை கண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரேசிலில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் ஐந்து தோட்டாக்களுடன் பொல்வத்த ஜனக என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக களுத்துறை குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. பாணந்துறை மொதரவில பகுதியில் உள்ள வீட்டு தொகுதிக்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது தானியங்கி துப்பாக்கி மற்றும் ஐந்து தோட்டாக்களுடன் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மொரட்டுவ முரவத்த பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதுடையவர் எனவும் இவர் முன்னர் கெரோயின் கடத்தல் தொடர்பில் பல்வேறு நீதிமன்றங்களில் குற்றம் சுமத்தப்பட்டவர் எனவும் சோதனையில் ஈடுபட்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். விமான அனுமதி பத்திரம் மற்றும் விசா இன்றி நுவரெலியா வணக்கஸ்தலத்தில் தங்கியிருந்த எட்டு இந்தோனிய பிரஜைகள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதாக நுவரெலியா police அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நுவரெலியா போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வணக்கஸ்தலத்துக்கு சென்று சோதனையிட்டதில் எட்டு இந்தோனிய பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்னர் சுற்றுலா விசாவில் நாட்டுக்கு வந்தமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்படும் போது தங்களிடம் கடவு சீட்டு அல்லது விசாக்கள் இல்லை எனவும் விசாக்கள் காலாவதியாகிவிட்டதால் புதுப்பிப்பதற்காக அனைத்து ஆவணங்களையும் இலங்கையில் உள்ள தூதரகத்திடம் ஒப்படைத்துள்ளதாகவும் சந்தேக நபர்கள் கூறியதாக police அதிகாரி தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட எட்டு சந்தேக நபர்களும் நுவரெலியாவிற்கு வருவதற்கு முன்னர் ஹட்டன் மற்றும் நாவலப்பட்டிற்கு விஜயம் செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று வீதத்தின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று எண்பத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி எட்டு சதம், விற்பனை பெறுமதி இருநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாய் தொன்னூற்றி எட்டு சதம். ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று அறுபது ரூபாய் நாற்பத்தி ஏழு சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்று எழுபத்தி நான்கு ரூபாய் ஐம்பத்தி ஒரு சதம். யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்று எட்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்று பதினோரு ரூபாய் பதிமூன்று சதம். சுவிஸ் பிராங்க் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று பத்தொன்பது ரூபாய் ஐம்பத்தி நான்கு சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்று முப்பத்தைந்து ரூபாய் பதினாறு சதம். கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று இரண்டு ரூபாய் இருபத்தி ஆறு சதம், விற்பனை பெறுமதி இருநூற்று பதினோரு ரூபாய் பதினாறு சதம். ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று எண்பத்து மூன்று ரூபாய் இருபத்தி ஒரு சதம், விற்பனை பெறுமதி நூற்று தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் எழுபத்தி நான்கு சதம். சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று பத்து ரூபாய் எண்பது சதம், விற்பனை பெறுமதி இருநூற்று இருபது ரூபாய் அறுபத்தி எட்டு சதம். ஜப்பானிய யென் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி ஒரு ரூபாய் தொண்ணூறு சதம், விற்பனை பெறுமதி ஒரு ரூபாய் தொன்னூற்றி ஏழு சதம்.